அன்பு உறவுகளே, எல்லாரும் நேரத்துக்கு சாப்பிடுங்க. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அன்பு உறவுகளே, நம்ம எவ்வளோதான் பணம், காசு, சொத்து, புகழ், ஸ்டேட்டஸ்னு சேர்த்து வச்சுருந்தாலும் ஆரோக்கியமான உடல் நலம் இருந்தால் மட்டும்தான் நம்மால் இதை எல்லாத்தையுமே அனுபவிக்க முடியும். அதனால் உங்கள் சாப்பாட்டில் நீங்கள் கவனமாக இருங்க. என்ன சாப்பிட்றீங்கன்றதை நீங்கள் நோட்ஸ் எடுத்து கூட வச்சுக்கோங்க. என்ன சாப்பிட்ணுன்றதை வீட்டில் ஃபேமிலியோடு உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி எல்லாருமே ஆரோக்கியமாக சாப்பிடுங்க. அன்பு உறவுகளே, இன்றைக்கி சாதம், எண்ணெய் கத்திரிக்காய் காரக்குழம்பு, பாகற்காய் வறுவல். பாகற்காய் வறுவலை பார்க்குறதுக்கு முன்னாடி பாகற்காயில் நிறைய நன்மைகள் இருக்குது. சுவாச கோளாறுகளை நீக்குகிறது, கல்லீரலை வலுப்படுத்துகிறது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது, பருக்கள் முகத்தில் வராமல் தடுக்குது, உடலில் உள்ள நச்சுக்களை முக்கியமாக வெளியேற்ற இந்த பாகற்காய் உதவுது. பாகற்காயை மேல் பக்கம் அடிப்பக்கம் நல்லா கட் பண்ணிவிட்டு தண்ணியில் 2-3 தடவை அலசிட்டு உள்ள கொட்டை அதிகமாக இருந்துச்சுன்னா, முத்தி இருந்துச்சுன்னா அதையும் எடுத்துகிட்டு, எலசாக இருந்துச்சுன்னா அப்படியே நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கடாய் வச்சு எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு 2 சீரகம் போட்டு தாளிச்சிட்டு வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிட்டு, பழுத்த தக்காளி 2 தக்காளியை நல்லா வதக்கிட்டு, பூண்டு 2 பல் தோலை எடுத்துட்டு நசுக்கி நல்லா குழைவாக தக்காளி, வெங்காயம், பூண்டு இது எல்லாமே நல்லா வதங்கணும். பொடியாக நறுக்கி வச்சுருக்க இந்த பாகற்காயை பச்சை வாசனை போகிற அளவுக்கு போட்டு கடாயில் வதக்கிட்டு திட்டமாக மஞ்சள் தூள், மிளகாய் தூள், உப்பு, ஒரு கிளாஸ் தண்ணி விட்டு நல்லா இதை ஒரு பாத்திரம் போட்டு மூடி வச்சிடுங்க. ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வேகட்டும். தட்டை திறந்து பார்த்து காய் வெந்திருக்கான்னு பார்த்துட்டு கலரி கலரி விடுங்க, இல்லைன்னா அடிப்பிடிக்க வாய்ப்பு இருக்குது. பாகற்காயை வாரத்தில் ஒரு முறையாவது சாப்பிடுங்க. இந்த காய்கறிகள் எல்லாமே பால் காய்கனி மார்க்கெட்லேருந்து தான் நாங்கள் வாங்கிட்டு வரோம். ஃப்ரெஷ்ஷாக காய்கறிகள் வரும், அங்கேருந்து வாங்கிட்டு வந்து வீட்டில் நாங்கள் சமைக்கிறோம். பாகற்காயில் நிறைய நன்மைகள் இருக்குது. அன்பு உறவுகளை, இறக்கும்போதும் கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டு இறக்கிடுங்க. பாகற்காய் வறுவல் இப்போ ரெடி ஆயிடுச்சு. நான் கொஞ்சம் தவாவில் வச்சும் பாகற்காயை ஃப்ரை பண்ணேன். பாப்பாவுக்கு இந்த மாதிரி பண்ணால் சாப்பிட மாட்டேங்கிற சரியாக, அதனால் கொஞ்சம் பேனில் எண்ணெய் விட்டு இந்த பாகற்காயையும் எடுத்து அதில் ஃப்ரை பண்ணி அவளுக்கும் கொடுத்துட்டேன். சாப்பிட்டா நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. எண்ணெய் கத்திரிக்காய் காரக்குழம்பு நான் ஏற்கனவே வெங்காயம், தக்காளி, பூண்டு பாகற்காய்க்கு நான் வதக்கினேன். அதையே எடுத்து கடாயில் போட்டுட்டு நான் கத்திரிக்காயை மேல் பாகம் அந்த காம்பு மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு கத்திரிக்காயை பாதியாக கட் பண்ணி அந்த கத்திரிக்காயை குறுக்கில் கோடு கோடாக வர அளவுக்கு நான் பார்த்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நீங்களும் கவனமாக கட் பண்ணணும். இந்த குழம்புக்கு நல்லெண்ணெய் விட்டால் தான் ருசியாக இருக்கும். அதனால் நல்லெண்ணெய் விட்டு தக்காளி, வெங்காயம், பூண்டையும் நான் நல்லா வதக்கிட்டேன். ஏற்கனவே நான் பாகற்காய்க்கு வதக்கின மாதிரி வதக்கி முடிச்சுட்டு இந்த கத்திரிக்காயை பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா முதல்ல எண்ணெய் விட்டு கடாயில் காஞ்ச பிறகு கடுகு, சீரகம், வெந்தயம் பொன்னிறமாக வந்து பொரிஞ்ச பிறகு வெங்காயத்தை போட்டு பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிட்டு தக்காளியும் நல்லா வதக்கிட்டு பூண்டு தோலை எடுத்து நல்லா எல்லாம் குழைவாக வர வரைக்கும் வதக்கிட்டு இந்த கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயும் போட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டேன். திட்டமாக உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள் போட்டு நல்லா அதை கலரி விடுங்க. 2 கிளாஸ் தண்ணி விட்டு நல்லா இதை கொதிக்கிற அளவுக்கு நீங்கள் வேக வச்சு எடுக்கணும். நான் அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே காலையில் எழுந்த உடனே முதல் வேலை புளியை கொட்டை தோல் நார் இல்லாமல் ஒரு தடவை கழுவிட்டு நல்ல தண்ணியில் ஊற வச்சுட்டேன். அரை மணி நேரம் மேலவே இருக்கும். ஸோ ஒரு மணி நேரத்துக்கு குழம்பு ரெடி பண்ணுற நேரத்துக்குள்ளே இந்த புளி நல்லா கரைஞ்சிரும். அது நல்லா கையை விட்டு புளியை கரைச்சி ஒரு நல்ல பாத்திரத்தில் நான் வடிகட்டர் வச்சு நான் வடிகட்டிட்டேன். அடுத்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லா புளி நல்லா கரைச்சி வர வரைக்கும் ஒரு 2-3 தடவை வரைக்கும் நல்லா நான் புளியை கரைச்சி விட்டுட்டேன். அன்பு உறவுகளே, இந்த புளியை கரைச்சி விடுறது ரொம்ப கவனமாக செய்யணும். ஏன்னா காய் வெந்த பிறகு தான் இந்த புளியை நம்ம கரைச்சி விடணும். காய் வேகாத முன்னாடியே புளியை நம்ம விட்டுட்டோன்னா குழம்புல அந்த காய் வந்து வேகவே வேகாது. அதனால் புளியை கவனமாக பார்த்து காய் வெந்த பிறகு கரைச்சி நீங்கள் விட்டுருங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு குழம்பு. இறக்கும்போதும் நீங்கள் பெருங்காயத்தூள் போட்டு இறக்கணும். கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணி தனியாக அலசி எடுத்து வச்சுக்கோங்க. கொத்தமல்லியும் வேர் பாகத்தை கட் பண்ணி அதை நல்லா அலசி மண் போக பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. குழம்பு நல்லா கொதித்து நீங்கள் இறக்கும்போது அடுப்புலேருந்து இந்த கருவேப்பிலை கொத்தமல்லியை போட்டு தூவி நீங்கள் குழம்ப மூடி வச்சுடுங்க. அவ்வளோ ஒரு கமகமான வாசனையாக இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. அந்த நல்லெண்ணெயோட வாசம், கத்திரிக்காய் அந்த நல்லெண்ணெயில் ஃப்ரை பண்ணது, பூண்டு வாசனை, தக்காளி, வெங்காயம் இதெல்லாமே சேர்ந்து குழம்போட கன்சிஸ்டன்சி அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. ஒரு ஸ்பூன் தான் விட்டேன் சாப்பாடு, அவ்வளோ சாப்பாடு கலரி சாப்பிட முடிஞ்சுது. ஸோ அன்பு உறவுகளே, எண்ணெய் கத்திரிக்காய் காரக்குழம்பு நல்லெண்ணெய் உடலுக்கு அவ்வளோ ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்குது. அதனால் உங்களுடைய உணவுகளில் கத்திரிக்காய், பாகற்காய், இஞ்சி இது போல் ஆரோக்கியமான நோய் எதிர்ப்பு சக்தி நிறைந்த விட்டமின்கள், தாதுக்கள் நிறைந்த காய்கறிகளை அன்றாடம் சேர்த்து சாப்பிடுங்க. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். எது நம்ம விட்டு போனாலும் ஆரோக்கியமான உடல் நலம் நமக்கு இருக்கும்போது நிச்சயமாக நாம் உழைச்சி சம்பாதிக்க முடியும். அதனால் ஆரோக்கியமான உடல் நலத்தில் கவனமாக இருங்க. தினமுமே இந்த மழை காலத்தில் இஞ்சி, சுக்கு, மிளகு, சீரகம் ரசம் வச்சு இந்த மாதிரி மருத்துவ குணங்கள் நிறைந்த மூலிகைகள்லாம் பயன்படுத்துங்க. உணவுகளில் கவனமாக இருங்க. உழைக்கணும், சம்பாதிக்கணும், சொத்து சேர்க்கணும், பணம் சேர்க்கணும், நகை சேர்க்கணும், இது முக்கியம். இது எல்லாத்துக்கும் விட அதிக முக்கியம் நம்ம ஆரோக்கியமான உடல் நலம். ஆரோக்கியமாக உடல் நலம் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் இது எல்லாத்தையுமே சாதிக்க முடியும். நம்மளுடைய கொள்கைகள், லட்சியங்களை நோக்கி நாம் போராட முடியும். அன்பு உறவுகளே, கடைசியாக ஒரு ரிக்வஸ்ட்டு, உணவில்லாத கஷ்டப்படுறவங்க, ஏழைங்க, அடுத்த வேளை உணவுக்கு யோசிக்கிறவங்க, கஷ்டப்படுறவங்க, சாப்பாடே இல்லாமல் வாழறவங்க, இவங்களுக்கெல்லாம் உங்களால் முடியும் போதும் நிச்சயமாக நீங்கள் உதவி பண்ணுங்கள். அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்துங்க. நம்ம நல்லா வாழும்போதும் அடுத்தவங்கள நல்லா வாழ வச்சு பார்க்கும்போதும் கிடைக்கிற சந்தோஷத்தில் எது பெருசுன்னா, அடுத்தவங்களுக்கு ஒரு வாழறதுக்கு ஒரு வழியும் ஒரு தன்னம்பிக்கையும் நம்ம கொடுக்கும்பொழுதும் நம்ம வாழ்க்கை பல மடங்கு அழகாகுது. அதை சொல்ல வார்த்தைகளே கிடையாது. என்னோடய வாழ்க்கையில் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் என்னால் முடிஞ்ச உதவிகளை நான் என்றைக்குமே கஷ்டப்படுறவங்களுக்கு நான் செய்வேன். அப்படி செய்யும்போதும் எனக்கு அவ்வளோ ஒரு பெரிய சந்தோஷமும் மன நிறைவும் கிடைக்குது. உண்மையிலே அந்த சந்தோஷத்துக்கும் மன நிறைவுக்கும் ஈடு இணையே கிடையாது. அன்பு உறவுகளே, இந்த உலகத்தில் நம்ம பிறந்தோம் இறந்தோம் மட்டும் இல்லாமல் நம்மால் முடிஞ்ச ஏதோ ஒரு சில உதவிகளையாவது கஷ்டப்படுவோருக்கும் இல்லாதவங்களுக்கும் நிச்சயமாக நம்ம செய்வோம். இந்த நாட்டுக்கும் வீட்டுக்கும் உலகத்துக்கும் பேரும் புகழும் சேர்த்து நம்ம வாழ்ந்ததுக்கான, நம்ம வாழறதுக்கான ஒரு அர்த்தத்தை நாம் தேடிப்போம். அன்பு உறவுகளே, நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர்ஸ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அன்பு உறவுகளே, இந்த வீடியோவில் ஹைப்பு HYPE ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் வரும். அந்த ஆப்ஷனில் எனக்கு பாயிண்ட்ஸு இந்த வீடியோவுக்கு கொடுப்பாங்க. தயவுசெய்து அந்த ஆப்ஷன் ஹைப்பை கிளிக் பண்ணி எனக்கு பாயிண்ட்ஸ் கொடுங்க. என்னோடய வீடியோ மற்ற எல்லாருக்கும் சஜஸ்ட் ஆக இது பெரிய உதவியாக இருக்கும்.